நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டிகிட்ட வந்து நான் வந்து ஒரு புகார் கொடுத்துருந்தேன். அதுவும் இந்த காவல்துறைக்கு எதிராக தான். அஜித்துக்கு நடந்தது எனக்கு எப்போவோ நடந்திருக்க வேண்டியது. ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டு இருக்குது. இங்கே படித்தவங்களுக்கும் சரி படிக்காதவங்களுக்கும் என்ன வேலையில் இருந்தாலும் காவல்துறை வந்து எவ்வளோ கீழ்த்தரமாக நடக்க முடியுமோ நடந்திருக்கிறாங்க. என் சம்பவத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னாங்க, ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி மோசடியை வந்து நான் தடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் மக்களை வந்து நான் காப்பாற்றிருக்கேன். இதுக்கு அந்த நிறுவனம் வந்து அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறான்னா, என் அம்மா என் அம்மாவோட ஃபோட்டோவை எடுத்து கீழ்த்தரமாக வந்து வலைத்தளங்களில் பதிவு செய்கிறாங்க. அப்போ யாருக்காக இருந்தாலும் அவங்க வீட்டில் ஒரு பெண்ணை எடுத்து பண்ணாங்கன்னா கோவம் வரும். நான் போய் அதையும் முறையாக புகார் கொடுக்குறேன். புகார் கொடுத்து அது சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்கப்படுது. விசாரணைக்கு எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த மோசடி கும்பல்கிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு எந்த வித நடவடிக்கையும் எண்பது நாட்கள் எடுக்கலை. புகார் கொடுத்து எண்பது நாட்கள் எடுக்கலை. ஏன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் நம்ம கேட்குறோம். இந்த மாதிரி வந்து சார் எண்பது நாள் ஆச்சு, நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்குறோம். என்ன பண்ணுறாங்க, நான் வெளியே போனதுக்கப்புறம் நான் வந்து காவல் அதிகாரியை ஒரு இன்ஸ்பெக்டரை வந்து கெட்ட வார்த்தைகளை திட்டினேன். அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து கொலை மிரட்டல் அவங்களுக்கு கொடுத்தேன், பேப்பர் எல்லாம் கிழிச்சு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க. அன்றைக்கே நான் கமிஷனர் சார்கிட்ட சொல்கிறேன், சார் இதெல்லாம் வந்து பொய் வழக்கு, இது மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு கமிஷனர் சார்கிட்ட சொல்லிடுறேன். அதே மாதிரி பிசிஏ போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி கலெக்டர்கிட்டையும் நான் வந்துடுறேங்க. இது நடந்தது ஏழு மாதத்துக்கு முன்னாடி. ஏழு மாதமாக இன்றைக்கி விசாரிக்கிறேன், நாளைக்கு விசாரிக்கிறேன், இப்போ பண்ணிடுவோம் அப்போ பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்கலை. ஏதாவது ஒரு வழக்கில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? என்னோடய வழக்கில் அஞ்சு டெப்புட்டி கமிஷனர் விசாரிச்சிருக்காங்க. எவ்வளோ டெப்புட்டி கமிஷனருங்க? அஞ்சு டெப்புட்டி கமிஷனர். ஒரு மர்டர் கேஸில் கூட இப்படியெல்லாம் நடக்காது. எவ்வளோ பெரிய பெரிய வழக்குகள் கூட இவ்வளோ நடக்காது. எல்லாம் அஞ்சு டெப்புட்டி கமிஷனர், ஒரு எஸ்பி, ரெண்டு கலெக்டரு, இந்த மாதிரி இவ்வளோ அதிகாரிகள் விசாரிச்சும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து அடுத்த அதிகாரி மாற்றிடுவாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ நேற்று வந்து நான் ஒரு கடந்த பதினஞ்சு இருபது நாளாக வந்து நான் வெளிநாட்டில் இருந்தேன். இன்றைக்கி என்கொயரி உடனடியாக வாங்க அப்படின்னு சொல்லி சம்மன் கொடுத்தாங்க. அதுக்காக நான் இன்றைக்கி அடித்து பிடிச்சி வந்திருக்கிறேன். காலையில் ஏழு மணிக்கு இல்லை என்கொயரி வந்து கேன்சல்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து சொல்லிட்டேன், நான் வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், கலெக்டர் ஆஃபீஸில் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீ காலையிலேருந்து இப்போ கலெக்டர்கிட்ட பேசி ரெண்டு நாளில் நாங்கள் விசாரிச்சிட்றோம் அப்படிங்கிறாங்க. நான் கேட்குறேன், சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, காவல் நிலையத்தில் ஒவ்வொரு காவல் நிலையத்துலேயும் ஒவ்வொரு ரூம்லேயும் சிசிடிவி பதிவு கேமராக்கள் பொருத்தப்படணும் அப்படின்ட்டு யார் போட்டிருக்காங்க? கலெக்டரோ கமிஷனரோ இல்லை, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது. அந்த ஆர்டரை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். கோயம்புத்தூரில் அப்படி இருக்கான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நான் ஆர்டிஐ போட்டு ரிப்போர்ட் பண்ணி வாங்கி வச்சுருக்கிறேன். பதினஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் ரூமில் சிசிடிவி கேமரா கிடையாது. என்னைய வேணும்னே அது மாதிரி போய் பண்ணிக்கிட்டு இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. இது எதுக்காக வந்து அந்த சிசிடிவி கேமரா மாட்டாமல் இருக்காங்க தெரியுங்களா? கமிஷனர் சொல்கிறாரு, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் என்ன, என்கிட்ட காசு இல்லை, என்னால் நான் மாட்ட முடியாது. இப்படி சுப்ரீம் கோர்ட் ஆர்டருக்கு எதிராக பேசிட முடியுங்களா? நம்ம சரவணன் சுந்தர் சார் வந்து சொல்கிறார், காசு இல்லையா, அதனால் சிசிடிவி கேமரா அவர் மாட்ட மாட்டாராம், சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் நான் மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நான் கேட்குறேன், இந்த அதிகாரிகள் இத்தனை அதிகாரிகள் விசாரிச்சிருக்கிறீங்களே, ஒருத்தராச்சும் நீங்கள் வந்து சிசிடிவி கேமரா பாருங்கள், மித்த ரூம்லெல்லாம் இருக்குல்ல அதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா நான் தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏழு மாதமாக இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்தடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி அதனால் ஒரு முடிவு இதுக்கு வரணும். இதே மாதிரி எத்தனை இளைஞர்களை நீங்கள் முடிச்சு கட்டுவீங்க வாழ்க்கையை அப்படிங்கிறதுக்காக நான் கேட்டு வந்திருக்கிறேங்க.
எந்த காவல் ஆய்வாளருங்க?
Cyber crime police station inspector Arun.
மைமித்ரியோட case ஒன்று நிலை
ஆ மைவித்திரியா கே கேஸ் நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ என்னோட கேஸுக்கு நான் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு போகிறேன் பெயிலுக்கு போகிறேன் அப்போ வந்து ஐயோ இவனுக்கு வந்து பெயில் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொள்ளையடிச்சிருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு எந்த பொசிஷன் கிடையாது, பெயில் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அவன் புனிதம் பார்த்தீங்களா, அவன் ரொம்ப புனிதமான ஆள் பார்த்தீங்களா, அவங்ககிட்ட எல்லாம் காசு வாங்கிட்டு தான் இப்படி பொய் வழக்கை வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாயிடுச்சு பொய் வழக்கு போட்டுறது.
உங்களை கூப்பிட்டது என்ன வழக்கு ஒரு விசாரணை?
இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி நான் புகார் கொடுத்துருந்தேன், இவங்க போட்ட எஃப்ஐஆர் வந்து பொய், சிசிடிவி கேமராவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைவி திரியாச்சுங்க சார்.
எந்த நிறுவனத்து மேல நீங்க குற்றச்சாட்டு?
ஏ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மோசடிங்க. அவன் பேங்க்கில் மட்டும் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி இருந்தது. இன்றைக்கி வரைக்கும் சார்ஜ் ஷீட் போடல. கேஸ் போட்டது எப்போ தெரியுங்களா? ஜனவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
உங்க வழக்கு உங்க வழக்கு ஒரு டீட்டெயிலாக சொல்லுங்க, புரியல.
என்னோட என்னோடது என்னன்னாங்க,
வர வர வச்சது எதுக்கு?
இன்றைக்கி வர வச்சது. நான் வந்து சைபர் கிரைமில் என் அம்மாவை பற்றி தவறாக சித்தரித்து ஃபோட்டோலாம் போட்டு வீடியோலாம் அந்த நிறுவனம் போடுது. நான் ஏன்னா அந்த நிறுவனத்துக்கு எதிராக பண்ணுறேன். அப்போது அதுக்கு நான் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது கமிஷனர் வந்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன், சைபர் கிரைம் இதில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. அங்கே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆனால் குற்றவாளியை எழுபத்தஞ்சு நாள் க கழிச்சு கூட பிடிக்கல.
ஓகே,
அதுக்குள்ளே அவர் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த மைவத்திராஜ் கூட ஒரு தொடர்பு இது பண்ணிக்கிட்டு புகாரை கொடுத்து கூட நடவடிக்கை எடுக்காமல் இருந்தார்.
சரி.
அப்புறம் ஏன்னு கேட்கும்போது, ஏன் இப்படி நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கும்போது, என் மேலே நான் தானே கேள்வி கேட்குறேன், என் மேலேயே ஒரு பொய் வழக்கு.
என்ன வழக்கு?
இந்த மாதிரி வந்து நான் இன்ஸ்பெக்டரை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டிட்டேன், கொலை மிரட்டல் கொடுத்துட்டேன், டாக்குமெண்ட்டை கிழிச்சு வீசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் வழக்கு போடுறார்.
அதுக்கு சிசிடிவி ஆதாரம் நீங்க கேட்குறீங்க.
நான் வந்து சிசிடிவி, அதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது, ஒவ்வொரு காவல் நிலையத்தில் ஒவ்வொரு ரூம்லேயும் சிசிடிவி இருக்கணும். இது எதுக்காக கொண்டு வராங்கன்னா, இந்த மிஸ்யூஸ் பண்ணி பண்ணி இப்போ அந்த அஜித்தை வந்து இது பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அடிச்சு இது பண்ணியிருக்கிறது, அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் ரெண்டாயிரத்தி இருபதில் போட்டிருக்கிறாங்க.
இப்போ அதுக்காக உங்களை அலக்கழிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
காவல்துறை வந்து
அலக்கடிக்கிறாங்களா, சித்திரவதை பண்ணுறாங்க. இந்த ஏழு மாதத்தில் ஒவ்வொரு நாளும் எனக்கு ஏதாச்சும் ஒரு தொந்தரவு. இந்த சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் ஆள் வச்சு பார்க்கறது, என் பின்னாடி ஆள் அனுப்புறது, எங்கள் அம்மாவுக்கு மாத்திரை வாங்க விடாமல் பண்ணுறது, மாத்திரை ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவங்கள வீட்டுக்குள்ளே விடாமல் பண்ணுறது, இந்த மாதிரி கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ சித்திரவதை. அவர் வந்து
எவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்தீங்க?
இல்லை, இதுக்கு இதுக்கும் அஜித்தோட இதுக்கு லிங்க் பண்ணி பேசுறீங்க என்ன?
ஆமாங்க, அஜித் இது என்ன ஆச்சுங்க, சிசிடிவி இப்போ யாரோ ஒருத்தரோட வீடியோ எடுத்தது தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இதே சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி ஒவ்வொரு ரூம்லேயும் சிசிடிவி கேமரா இருந்துச்சுன்னா இது நடந்துருங்களா? நீங்கள் சொல்லுங்கள், இது நடந்துருங்களா? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபதில், இருபத்தி ஒன்றில் ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. கமிஷனர் வந்து சாரி டிஜிபி வந்து எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சுற்றறிக்கை விட்டுருக்கிறாரு. இதெல்லாம் ஏன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க? நான் ஆர்டிஐ போட்டு ரிப்போர்ட் வாங்கியிருக்கேன். கோயம்புத்தூரில் பதினஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் சிசிடிவி கேமரா இன்ஸ்பெக்டர் ரூம்லேயே கிடையாது.
ஓகே, நீங்கள்
இப்போ காவல்துறை வந்து முழுக்க முழுக்க மைவித்ரிக்கு சப்போர்ட்டாக போயிட்டு இருக்காங்க.
முழுக்க முழுக்கங்க கேஸ் போட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சு. ஒன்றரை வருஷத்துல இன்னும் சார்ஜ் ஷீட் போடல. புகார் கொடுக்க போனால் என்ன தெரியுங்களா? இந்த ஜெராக்ஸ் கடைக்கு போ, அந்த டிஎஸ்பி வந்து சொல்லியிருக்காரு, இந்த ஜெராக்ஸ் கடைக்கு போ, இந்த ஜெராக்ஸ் கடைக்கு போனால் ஒரு கம்ப்ளைண்ட் அடிக்கிறதுக்கு எழுநூறுபா. எவ்வளோ? எழுநூறுபா. அப்போ லட்சம் பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அவன் எவ்வளோ கொள்ளையடிக்கிறது? எந்த கம்ப்ளைண்ட்டு நீங்கள் போனாலும் இந்த இந்த டான்பெட் சம்மந்தமாக அந்த ஜெராக்ஸ் கடையில் மட்டும்தான் கிடைக்கும். அது எப்படி ஃபார்மேட், அது பேர் நான் சொல்கிறேங்க.
எந்த சார்?
அந்த ஜெராக்ஸ் கடையில் மட்டும்தான். அது நான் அறிக்கையே ரிலீஸ் பண்ணியிருக்கிறேன். அவன் அந்த ஜெராக்ஸ் கடையில் கூப்பிட்டு பேசினா இப்போ தான் டிஎஸ்பி சார் பேசினாருங்கிறான். டிஎஸ்பி நம்மகிட்ட எல்லாம் பேச மாட்டார், ஆனால் டேரெக்டாக அந்த ஜெராக்ஸ் கடைகிட்ட பேசுவார்.
எவ்வளோ செலவு பண்ணி வந்தீங்க?
இப்போ நான் வெளிநாட்டிலேருந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபா செலவு பண்ணி நேற்று ஒம்பது பத்துக்கு நான் டிக்கெட்டே கொடுக்குறேன். ஒம்பது பத்துக்கு நான் இங்கே கோயம்புத்தூரில் ரீச் ஆகிறேன். காலையில் ஏழு மணிக்கு சொல்கிறாங்க என்கொயரி கேன்சல்.
இந்த காவல்துறை எதுக்கு உங்கள் பேரில் இந்த அளவுக்கு ஒரு வெஞ்சன்ஸ் வச்சு பண்ணணும்?
அதான் பணம், மைவித்திராஜோட பணம் விளையாடுது. ஒன்றரை வருஷமாக கேஸ் நடத்துகிறாங்க, இன்னும் சார்ஜ் ஷீட்டே போடல. ஏன் சார்ஜ் ஷீட் போடல?
இப்போ உங்கள் போராட்ட நிலை என்ன? உண்ணாவிரதம் இருக்கீங்களா? இப்போ என்ன பேச்சுவார்த்தை?
இப்போ வந்து போ க காவல் இது கலெக்டர் சார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை நான் சிசிடிவி கேமரா இன்றைக்கி நான் பார்த்துட்றேன், எனக்கு ஒரு நாள் டைம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் அந்த கடைசி முறையாக அந்த ஒரு நாள் தானே, இருபத்தி நாலு மணி நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் அம்மா என்னோடய கூட சேர்ந்தவங்க எல்லோரும் வந்துட்டு கலெக்டர் ஆஃபீஸில் நாளைக்கு உண்ணாவிரதத்தை நடத்தலான்ட்டு இருக்கிறோம்.
இப்போது காவல்துறையினர் வந்து பணம் வாங்கிட்டாங்கன்றீங்க, அது எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க நீங்கள்?
எதுக்காக பொய் வழக்கு போடணும்? நான் சிசிடிவி கேமராவில் இப்போது நான் ஒரு தவறு செஞ்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தவறு நான் செஞ்சதுன்னா நான் விசாரிக்கணுன்ட்டு கேஸ் போட்ட நாள்லேருந்து நான் சொல்லுவேண்ணா, நான் சொல்கிறேன், நான் போகாத இடம் கிடையாது. கமிஷனர்கிட்ட போயாச்சு, கலெக்டர்கிட்ட போயாச்சு, மேயர்கிட்ட போயாச்சு, சீஃப் செக்ரட்டரிட்ட போயாச்சு, ஃபினான்ஸ் செக்ரட்டரிட்ட போயாச்சு, டிஎல்ஓசிக்கு போயாச்சு. டிஎல்ஓசிங்கிற அமைப்பில் ஒரு அஞ்சு அதிகாரி இருக்காங்கன்னா அந்த அஞ்சு அதிகாரிக்கு போயாச்சு. எஸ்எல்ஓசி அஞ்சு அதிகாரினா அஞ்சு அதிகாரிக்கு போயாச்சு. போகாத இடம் இல்லை. போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில் எஸ்பிக்கு லெட்டர் வச்சுருக்கேன், கலெக்டருக்கு லெட்டர் வச்சுருக்கிறேன், டிசிக்கு லெட்டர் வச்சுருக்கிறேன். இந்த லெட்டருக்கு மட்டும் நான் எவ்வளோ செலவு பண்ணியிருந்தேனுங்களா? லெட்டருக்கு மட்டும் இருபது இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ணியிருக்கேன்.
இப்போ காவல்துறையிலேருந்து பாது சார் காவல் காவல்துறையிலேருந்து பாதுகாப்பு கோரி ஏதாவது மனு கொடுக்க போகிறீங்களா?
உங்களுக்கு நான் ஆதாரம் காமிக்கிறேன், எல்லாமே ஃபைல் பண்ணி வச்சுருக்கேன். ஏங்க, காவல்துறை தான் எல்லாமே நடத்துறது, அவங்ககிட்ட நான் எப்படி போய் பாதுகாப்பு கேட்க முடியும்?
இல்லை, பாதுகாப்பு கேட்டு வேற யார் அவங்க கிட்ட பாதுகா அவங்க கிட்ட இருந்து உங்களை பாதுகாக்கணும்னு மனு கொடுக்குறீங்களான்னு கேட்குறேன்.
நான் இப்போ விசா ஆ இப்போ அதில் ரொம்ப ஒரு இதுனா பிசிஎம்ஐ போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில் எப்படின்னா ஒவ்வொரு ஊர்லேயும் இது சுப்ரீம் கோர்ட் ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி தவறுகள் நடக்குது, அதை தட்டி கேட்கணும் அப்படிங்கிறக்காக ஃபார்ம் பண்ணுறாங்க. வெவ்வேறு மாநில மாநிலங்கள் எப்படி இருக்குன்னா, வேறு ஸ்டேட்லலாம் எப்படி இருக்குன்னா, அந்த இது வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் ஸ்டேட் லெவலில் ஹைகோர்ட்டோட ரிட்டையர்ட் ஜட்ஜஸும் இருப்பாங்க. நம்ம ஊரில் எப்படி தெரியுங்களா, அந்த போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறத விசாரிக்கிறது போலீஸ் தான். எவ்வளோ ஒரு கேடுகெட்ட சிஸ்டம் பாருங்கள். பிசிஏங்கிறது ஃபார்ம் பண்ணுறது எதுக்குன்னா, போலீஸ் மேலே புகார் வந்துச்சுன்னா விசாரிக்கணுங்கிறதுக்கு, அதுக்கு ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் போடணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறாங்க. இவங்க வந்து திருப்பி அதே போலீஸ் தான். இப்போ விசாரிக்கிறதும் குற்றம் செய்கிறதும் போலீஸு, விசாரிக்கிறதும் போலீஸு.
இப்போ காவல்துறையிலேருந்து உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குங்கிறீங்களா?
தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்குது.
அதுக்கு தான் நான் கேட்குறேன், அவங்க கிட்ட இருந்து பாதுகாப்பு கோரி யார்கிட்ட மனு கொடுக்குறீங்க?
ஆ அதனால தான் வந்து சரி இவங்க விசாரித்தா நான் போலீஸ்கிட்ட போய் முதல் புகார் கொடுத்தேன், நீங்கள் இதை விசாரிங்க, இது பொய் வழக்குன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு டெப்யூட்டி கமிஷனர் விசாரித்தார். இது நான் மட்டும் அஞ்சு டெப்யூட்டி கமிஷனர் விசாரிச்சார், யாருமே ரிப்போர்ட் கொடுக்கல. சரி முடியாது, பிசிஐக்கு போயிடலான்னு பிசிஐக்கு ஏழு மாதமாக அலைஞ்சிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் ஃபாரினில் இருக்கேன், இன்றைக்கே விசாரிச்சாகணும்னு வர சொல்கிறாங்க. நான் வந்தாச்சு. ஆனால் இன்றைக்கி காலையில் வந்து விசாரணை ரத்து. எனக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாங்க, விசாரணை ரத்து.
இப்போ விசாரணை எப்போ பண்ணுறேன்னு இருக்காங்க?
ஒரு நாளில் தகவல் சொல்கிறேன். நான் இன்றைக்கி உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு நாளில் நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறோன்னு இருக்கிறோம்.
ஓகே.
நன்றி.